இன்னைக்கு எனக்கு என்ற ஆத்துக்காரர் பூ வைத்து விட போகிறார்.
You love you love you.
இந்தா பூ கட்டி முடிச்சேன்.
இந்நேரம் வரைக்கும் நம்ம தீபி இப்பதான் பூ கட்டி முடிச்சாப்ல.
ஒன் சிங்கிளா வை.
சிங்கள வச்சா மாறி இருக்காது.
இருக்காது. இந்தா.
வீசும் பனி காற்று இங்கு லாலி லாலி லாலி.
ம். ரித்திகா சாப்பிட்டியாடா? நாங்க சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆ. வச்சிருக்கிறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு காட்டு.
ஓ ஓகே ஓகே போதும். பெச்சு விடுறதே அதிசயம். ம் அண்ணன் அண்ணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு பிரகாஷ் ப்ரோ.
நாங்க சாப்பிட்டாச்சு பிரகாஷ் ப்ரோ.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
வெங்கி வந்து அவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நோண்டி நோண்டி கேட்காத மாமா. நானே ரெ- ரெண்டா ரெண்டும் கெட்டவன். ம் ரித்திகா அண்ணி டுடே.
சரி மாப்ள, சரி மாப்ள, சரி மாப்ள. இல்ல தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சாதானே நாளைக்கு நமக்கு ஒரு வேளை என்னைக்காவது ஒரு நாள் மானிட்டேஷன் வாங்கினா ஏதாவது டிப்ஸ் இருந்ததுன்னா கப்பல் பிடிச்சிக்கலாம். ஏப்பா அந்த லைவ் பார்த்துருக்கீங்களா, மறக்காம லைக் பண்ணிருங்க. ஸோ நீங்க லைக் பண்ண பண்ண தான் எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த மோட்டிவேஷன் ஆகும். ஸோ நாங்களே லைவ் போறதா வேண்டாமான்ற ரேஞ்சில் போயிட்டு இருக்கிறோம். நீங்க இப்படி லைக் போடாம பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு. ஸோ லைக் போறது ரொம்ப சிம்பிள் தான் இல்லையா? மேல மூணு புள்ளி இருக்கும், அந்த மூணு புள்ளி தொட்டு லைக் வரும், லைக் போடலாம். இல்லையா டபுள் டச் பண்ணா லைக் போடலாம். இல்ல லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கூட லைக் போடலாம்.
ரித்திகா வந்து அண்ணி today you are so beautiful அண்ணி. Thank you தேங்க்யூடா. லைட்டா கொஞ்சம் மேக்கப்ல எதுவும் போடல, சும்மா பவுடர் மட்டும் தான் அடிச்சேன்.
மேக்கப்லாம் போடல.
கொஞ்சம் உங்க அண்ணா இன்னைக்கு எனக்கு பூ வச்சு விட்டதுனால கொஞ்சம் அழகு கூடி போச்சு போல இருக்கு.
ஆ உருட்டுங்கோ.
அஹ் பிரகாஷ் வந்து அப்படியே நம்ம சுட்ட ஏன் போட்டோவை கொஞ்சம் ஜாயின் பண்றீங்களா அண்ணா? ஓ, அந்த ஸ்டிக்கர்ல உங்க போட்டோவை ஜாயின் பண்றீங்களான்னு கேக்குறீங்களா?
புரியல. ஆ, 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 பண்ணிடலாமே பண்ணிடலாமே. ஆனா என்ன பிரச்சனைனா இப்போ தஞ்சாவூர் பிரகாஷ்ல ஜாயின் பண்ணிடலாம்.
பிரகாஷ் ப்ரோ அண்ணே.
ஆனா அடுத்தடுத்து எல்லாருமே அதே மாதிரி என் போட்டோ ஏன வேணா இருக்கிறதுலயே பத்து ப- பன்னெண்டு போட்டோ இருக்கா மொத்தம். அவ்வளவுதான் ஆப்ஷன்ஸ்.
ஆமா,
இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல எல்லா போட்டோ வச்சாச்சு. சோ ஆளுக்கு ஒரு போட்டோன்னு வச்சா கூட எல்லாருமே என் போட்டோ வைக்க மாட்டியா, என் போட்டோ வைக்க மாட்டியா இல்ல கடைசியில அப்புறம் அதுல ஒரு சண்டை உருவாயிடக்கூடாது இல்லையா?
ஏன் போட்டோ ஆ என் போட்டோ இருக்குதுங்க. ஹாய் அண்ணே, Welcome welcome. நம்ம சேனல் நமக்கான சேனல். அப்ப ஐடி பாஸ்வேர்டு கொடுங்க. உனக்கு இல்லாமையா?
வாங்கிக்கோ மச்சான் வாங்கிக்கோ.
எடுத்துக்கோண்ணே, உனக்கு இல்லாமையா?
நம்பர் பாஸ்வேர்டு உனக்கு இல்லாமையா?
அண்ணே சாப்பிட்டியா?
லைவ்லயே கொடுக்கவா, லைவ்லயே கொடுக்கவா இல்ல தந்தி அனுப்புவா?
ஏன் இப்படி தெரியும் தைரியமா சொல்றோம்னு சொல்லு. ஏன்னா எங்களுக்கே பாஸ்வேர்டு தெரியாது. பாஸ்வேர்டு வேணா ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்துதான் புதுசாதான் பாஸ்வேர்டு போடுவோம்.
ஆ? நாங்க ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து தான் போடுவோம்.
பாஸ்வேர்ட்ல ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல.
அதாவது ரொம்ப நாள் ஆச்சு ஓபன் பண்ணி, அதனால நாங்க எழுதி வைக்கல எதுவும் இல்லையா, அதனால பாஸ்வேர்டு வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தா உடனே வந்துருது.
ஆமா
இதுல என்ன இருக்குது?
ஆமா. அண்ணே கொஞ்சம் பார்த்து மெதுவா வைங்க, எங்க அம்மாவுக்கு வலிக்க போகுது. இல்ல இல்ல கொஞ்சம் வலிச்சிச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, பூ வச்சு விடுறதே பெருசு.
ஆ,
ம்.
வலிச்சுதா? அட பாவி அழுங்காம.
ஏய் ஆமா, நல்லா பின்ன உள்ள மண்டையில ஏத்திட்டேன் உள்ள.
ஏய் பின்ன இங்க இருக்கு லூசு.
நான் இன்னும் சாப்பிடல, நீ இனிமேதான் சாப்பிடணும்.
அது ஓ நீ குத்தி இருக்கிற பின்ன அழுத்திட்டுனா.
ஆ ஓ, இனிமேதான் சாப்பிடணுமா? நாங்க சாப்பிட்ட மரிஸ்பல் சாதம். என்ன சமையல் இன்னைக்கு? ஜீனா சீஸ் ஓகே ஓகே சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே. ஹாய்டா சீனா செல்லம், என்ன இன்னைக்கு நைட் டின்னர்டா?
வெங்கி மாயாவி அண்ணா கடமை.
ஏய் இது என்னோட சீனாவுக்கு, இங்க பாரு, இது என்னோட சீனாவுக்கு.
வராம மச்சான்.
எப்படி? அன்பு கலந்த இனிய இரவு வணக்கத்துடன் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் லைக் பண்ணுங்க, சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்க அண்ணிக்கும் அண்ணனுக்கும் மிகவும் தே அவசியம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா வந்து இந்த யாருமே லைக் பண்ணாம பாக்குறத நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்குது. அஞ்சே பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க, மீதி எல்லாம் என்னாச்சு ஏன்?
ஐயோ டோம மச்சான், நைட்ல இழிச்சுக்கிட்டே மல்லிப்பூ வைக்கிறேன், என்னவா இருக்கும்? ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அது இப்பதான் கட்டி முடிச்சா மச்சான்.
இப்பதான் கட்டி முடிச்ச வெள்ளிக்கிழமை வாங்க வைக்கிறதுக்காக.
கட்டி முடிச்ச உடனே பயப்புள்ள அப்படியே வச்சுடுனா வச்சுட்டேன்.
ஆமா, எட்டல கை எட்டலையா, அதனால அவரை வச்சு விடுங்க சொல்லி வச்சுக்கிட்டேன்.
ம் ம்
ஏங்க நீ கருக்கட்டையில இருந்து வந்துச்சு அந்த மாதிரி இருக்க. யாரு? கிரிமினல் வந்து வெங்கி குட்டி, வெங்கி குட்டி குஞ்சன், செல்ல குட்டி. அது என்ன குட்டி குஞ்சன்? அவன் பாக்குறது குட்டி அவன் இருக்கான், எம்மா தண்டி இருக்கான்.
குட்டி குஞ்சன் அடுத்து
பிரகாஷ் வந்து பரவாயில்ல நான் நீங்க வைக்கிறேன்னு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதீபா ஹாய் பிரதீபாமா, வாங்க வாங்க, வணக்கம்.
ஹாய்டா பிரதீபா, வணக்கம் வணக்கம்.
ஹாய் அண்ணோ அண்ணி.
லைவ் இணைந்திருக்கும் பிரதீபா தங்கச்சிக்கு இரவு வணக்கம் சொல்வது நான் உங்கள் collaboration-with-JP. என்னுடைய செல்ல தங்கச்சி எங்கே காணும்?
இல்ல இன்னைக்கு கல்யாணம்ப்பா, நாளைக்கு கல்யாணம். அண்ணி இன்னும் எத்தனை நாளைக்கு லைவ் வரமாட்டாங்கன்னு தெரியல. உண்மையிலேயே ரொம்ப மிஸ் பண்றேன். காலையில இருந்து சரியா பேச கூட இல்ல. பிரதீபா சிஸ் மாயாவின் ஹார்ட் கொடுக்குறாங்க.
தங்கச்சிமா ஹாப்பி மேரேஜ் லைஃப்டா.
அன்னிக்கு இப்ப ரிசப்ஷன் நடந்துட்டு இருக்கும், என்கேஜ்மெண்ட் நடந்துட்டு இருக்கும். சோ உன் ஆர்வத்தை அடக்கி வை, பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
ஆமா இன்னைக்கு நைட்டு பர்த்டே இல்ல? இன்னைக்கு நைட்டு நாளைக்கு பர்த்டே இல்ல?
நாளைக்கு பர்த்டே.
ஓகே, லைவ்ல இருக்கிறீங்களா? நான் இப்போ இது போடுறேன். என்னது அதுக்கு பேர் என்ன? இது போடுவோம்ல, ஹைலைட்ஸ் போடுறேன்.
ஹைலைட்ஸா?
ஹைலைட்ஸ் போட்ட வாட்டி ஒரு எல்லாரும் கமெண்ட் போடுங்க. நம்ம நிலானிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லலாம். ஓகே, அட்வான்ஸ்லாம் சொல்லாதீங்க, ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
ம்.
அது நாளைக்கு பன்னெண்டு, இன்னைக்கு நைட் பன்னெண்டு மணிக்கு அது அப்படியே.